கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் மனசுல இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையாவே இருந்திருக்கலாமாங்கிற ஒரு ஏக்கம் தான். ஏன்னா வளர வளர வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைக்கு வரலான்னு நீங்க நினைச்சாலுமே அடி மேல அடிதாங்க இந்த நேரத்துலங்கிறது விழுந்துகிட்டே இருக்குது. யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் தேடி வந்து உங்க மனசை தான் புண்படுத்திட்டு போறக்கூடியவங்களா இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. நீங்க பாட்டுக்கு சிவனேன்னு வீட்டில் தான் உட்காந்துட்டு இருப்பீங்க. ஆனால் பாதிப்புங்கிறது உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். சொந்தக்காரங்க மூலமா தொல்லைங்கிறது கொஞ்சம் அதிகம்னே சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பொருளாதார ரீதியாக நீங்கள் தட்டு தடுமாறி எப்படியாவது வந்துடுங்க. ஏன்னா குடும்பத்தை காப்பாற்றணுமேங்கிற ஒரு சிந்தனை அதிகமாக இருக்கிறதால எப்படியாவது தட்டு தடுமாறி வந்துடுங்க. கடல்லாமல் வாழ்ந்துட்டா போதும்னு நினைக்கக்கூடியது அதிகம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் என்னதான் கடுமையாக உழைப்பு கொடுத்தாலும் சேமிக்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஏதாவது ஒரு வகையில் செலவு வந்துடுது. பணம் கொடுக்கல் வாங்கலையுமே இந்த சொந்த பந்த வகையில் பணத்தை வாங்கிட்டு படாத பாடு பட்டிருக்கக்கூடியவங்க நிறைய பேர் கன்னிராசி அன்பர்கள் இந்த நேரம் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. நம்பி தான் பொறுத்த வரைக்குமே இந்த பணம் கொடுக்குறதா இருக்கட்டும் வாங்குறதா இருக்கட்டும் செய்றீங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய பாதிப்பு இந்த நேரம் கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் இந்த நேரம் நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல காலம் பிறக்காதாங்கிற ஏக்கம் தான். வெளியில தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே சண்டை சச்சரவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை துணை மேலே அதிகப்படியான பாசம் வச்சிருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் குத்தம் குறைங்கிறது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரம் பல இன்னல் தடங்கிறது உங்களுக்கு இல்லாமலாம் இல்லை. ஆனாலுமே சந்தர்ப்பம் எப்படி நல்ல காலம் பிறக்கணும் தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு தான் நீங்கள் வாழ்ந்துட்டு வரீங்க. அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த பாதிப்புங்கிறது குறையக்கூடிய ஒரு விஷயங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சில வழிபாடு செய்தால் நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தாங்க. குலதெய்வ வழிபாடு பொறுத்த வரைக்குமே இந்த ஆடி மாசத்துல குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. தட்சிண காலத்துல குலதெய்வத்துக்கு அதிகப்படியான சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய மாசம். இந்த மாசத்துல இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தான் போய் உங்க குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் எந்த நாள் வேணாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் எழுந்து தீபத்தை போட்டுட்டு மொத வேலையாக உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி எந்த மாதிரியான வழிபாட்டை செய்யணும், இந்த வழிபாட்டால் என்ன பலன் கிடைக்கும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். முத வேலையாக இந்த சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கன்னி ராசி அன்பர்களுக்கு சில காலமாகவே கடன் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த கூட பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே சரியாக புரிஞ்சிருக்க மாட்டாங்க. அதுவுமே சகோதர வகையில் எல்லா அண்ணன் தம்பிக்கிட்டையும் நல்லா பேசுவாங்க, பிடிப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட பொறுத்த வரைக்குமே பார்த்தும் பார்க்காம போகக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். எவ்வளோ விஷயம் ஓடி போய் உதவி செஞ்சுருப்பீங்க, நல்லது பண்ணியிருப்பீங்க. ஆனாலுமே நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையான்னு திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லாத சூழ்நிலைங்கிறது பெரும்பாலும் இந்த நேரம் இருந்திருக்குங்க. அதுவுமே குழந்தைகள் நிலையிலையும் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சில பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். ஒன்று போனால் ஒன்று உடம்பு சரியில்லாமல் போகிறது, அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு, தாய்க்கும் தாரத்துக்கும் இடையே சண்டை, உங்களுக்கும் தாய்க்கு இடையே சண்டை அப்படின்னு நிறைய பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களும் இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாமே தாண்டி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில விஷயத்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்யணுங்க. அதாவது இந்த ஆடி மாதத்தில் மொதல் வேலையாக உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி, மண்ணகல் விளக்கு தீபம் ஏற்றுறப்ப ஒரு துளி தேன் அதில் வச்சு 4-5 மிளகு போட்டு நீங்கள் 27 முறை உங்கள் குலதெய்வத்தோட பேரை மனதார சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இப்படி நீங்கள் குலதெய்வம் இதுக்கு முன்னாடி வழிபாடை மறந்தவங்க கூட இந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். 41 நாட்கள் பொறுத்த வரைக்குமே, அதாவது குலதெய்வத்தை இதுக்கு முன்னாடி வருஷ கணக்கில் வழிபடாமல் இருக்கக்கூடியவங்க முதல் வழியாக முதல் நாள்லேருந்து நீங்கள் ஒவ்வொரு விளக்கா 41 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. தொடர்ந்து குலதெய்வ கோவிலை வழிபாடு செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் குலதெய்வ கோவிலை ஏதாவது பிரார்த்தனை வச்சுருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்கள். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் நல்லபடியாக தொழில் நடக்கணும், குடும்ப வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கணும், நீங்கள் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி இந்த நேரத்தில் உங்கள் குலதெய்வ கோவிலை போய் நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப குடும்பத்தை குலதெய்வம் காக்க வருங்கிறதா உண்மை. இந்த நேரம் சக்தி அதுக்கு அதிகமாக இருக்கிறதால கண்டிப்பாக நல்ல மாற்றம் தாங்க. நிறைய பேர் குலதெய்வம்னா என்னானே தெரியாத இருக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க குலதெய்வம் தெரியலன்னு நினச்சிங்கன்னா என்ன செஞ்சால் கவலைப்பட வேண்டாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கலாம். மூத்த குழந்தைகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். 7 தலைமுறை பங்காளிங்க, 3 தலைமுறை பங்காளிகளா எல்லாம் எந்த இடத்துல ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்களோ அந்த ஊரில் குலதெய்வம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மூத்தவங்க கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டு பூஜையில் விடிய கால வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு அவங்கவுங்க குல விளக்கப்படி உங்கள் குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையிலிட்டு 5 முக குத்து விளக்கு ஏற்றி அதோட தண்டு பாகத்தில் புதுசாக புது துணி வச்சு பூ சாத்தி தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் செஞ்சு தீப தூபம் காட்டி குலதெய்வத்தை மனதார நீங்கள் மனசில் நிலைநிறுத்தணும். குலதெய்வம் தெரியாதவங்களுமே எங்கள் குலதெய்வம் என்னன்னு தெரியல, நாங்கள் மனசில் எவ்வளோ விஷயம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இருக்குது, உங்களுக்கு எந்த மன வருத்தம் இருந்தாலும் சரி அது எல்லாமே நீங்கள் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும்னு நினச்சி குலதெய்வத்தை நினச்சி அந்த தீபத்தை குலதெய்வமாகவே பாவிச்சு இந்த படையில சமர்ப்பணம் செஞ்சுட்டு வர பாருங்க. சீக்கிரமே நீங்கள் ஏற்றுக்கிட்டு எங்கள் வீட்டில் வாசம் செய்யணும், நிலவாசப்படியில் தங்கணும், எங்கள் குலத்தை வாழ வைக்கணும்னு நீங்கள் வேண்டிட்டு செய்யுங்க, நல்ல மாற்றம் நடக்கும். இன்னொரு முறை இருக்குது, உங்கள் வீட்டோட தலவாசப்படி நிலைய கழுவி மஞ்சள் பூசி குங்கும சந்தனம் வச்சு புது துணி சாத்தி இதே மாதிரி தான் இந்த விஷயத்தை செஞ்சு அன்னதானம் செய்ய பாருங்க. இதனால் நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டுங்க. மொத்தமாகவே 3 தெய்வம் பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய சுய ஜாதகத்தில் சம்பந்தம் சொல்லும், அந்த ஜாதக ரீதியாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி நீங்கள் இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. பெரும்பாலும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு உக்கிர தெய்வம், பெண் தெய்வங்கிறது உக்கிர தெய்வங்கிறது உங்களுக்கு குலதெய்வம் அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுங்க. அதே மாதிரி ஆண் தெய்வமும் பெரும்பாலும் அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த சப்த கன்னிகள் அடங்கியிருக்கக்கூடிய தெய்வமும் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கன்னிராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணுன்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே குலதெய்வ கோபங்கிறது குலதெய்வத்தை வழிபடாமல் இருக்கிறதால மட்டும் நடக்கிறதில்ல. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே பெண்களால் பொறுத்த வரைக்கும் ஏதாவது பாதிப்பு, அதாவது பெண்கள் மனசை கஷ்டப்படுத்திருக்கக்கூடியவங்க, இந்த பசுமாடு மாதிரி வாயில்லாத ஜீவனை வதம் செஞ்சிருக்கக்கூடியவங்க, பெற்றவங்களை சரியாக பார்க்காம விட்டவங்க, மூத்தவங்களை கவனிக்காம விட்டவங்க, முன்னோர்களுக்கு சரியாக ஒரு தர்ப்பணம் கொடுத்து முறையாக வழிபடாமல் இருந்தாலுமே குலதெய்வ கோபங்கிறது இருக்கும். இந்த விஷயத்தை எல்லாமே நீக்கணும்னா இந்த விஷயத்தை செஞ்சுட்டு அன்னதானம் செய்ய பாருங்க. உங்களால் முடிஞ்சதை ஏழை எளியவங்களுக்கு, இந்த மாணவர்களுக்கு படிப்பு சம்மந்தமாக உதவி செய்கிறது நல்லது தான். அன்னதானம் ஏன் செய்ய சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரியான விஷயத்தால தான் குலதெய்வம் மகிழக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால இந்த நேரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்பாருங்க. எவ்வளவு தோஷமாக இருந்தாலும் நீங்க கூடிய வாய்ப்புண்டு, குலம் தழைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால இந்த விஷயத்தை செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம். உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு காவலாக நின்று எந்த கெட்ட விஷயத்தை அண்டவிடாமல் காக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, கன்னி ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. எந்த இடத்துலையும் கலங்கி நிற்க வேண்டாம். ஏதாவது ஒரு வகையில் உதவி கிடைக்கும். எந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ நல்ல தகவலை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசில் நீங்கள் விருப்பப்பட்டது நடக்கும். கோபத்தை மட்டும்தான் குறைச்சிக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய ஆசை மனசில் வச்சிருக்கிறீங்க, உங்களுக்குன்னு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. அதனாலேயே கோபம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தணும். பண வரவு சிறப்பாக இருக்குது, தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே பயப்பட வேண்டாம். அரசாங்க வழியிலுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பண உதவியுமே இந்த நேரம் கிடைக்கும். வேலையில பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்துக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் நேரம் ஆனாலும் போயிட்டு போகுதுன்னு பார்த்து பக்குவமாக வேலை செய்யக்கூடியவங்க, நிதான வேலை செய்யக்கூடியவங்க தான். ஆனால் மனசில் நிம்மதி இருந்தால் தானே மற்ற விஷயத்தில் கவனம் கொடுக்க முடியும். ஏதாவது ஒரு வகையில் பொறுத்த வரைக்குமே பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. அதனால் மனசை பொறுத்த வரைக்குமே ஒரு நிலைப்படுத்த பாருங்க. குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சேர்ந்து எடுக்கிற முடிவு சிறப்பாக இருக்கும். அதனால சின்ன சின்ன சண்டை வந்தாலும் பெருசுப்படுத்தாமல் ஈகோ பார்க்காம விட்டுட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குழந்தைங்களை பொறுத்த வரைக்குமே குழந்தைங்களால நல்ல மாற்றம் தான். குழந்தைங்களோட உடல்நிலையிலும் பெருசாக பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன தொற்று பாதிப்பு இருக்கும், அவ்வளவுதான். ஆனாலுமே உடல்நலத்தில் கவனம் கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்ப ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய கல்வி நிலையும் சிறப்பாக இருக்குது. பிரிஞ்சு போனவங்க பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு தாங்க. பெரும்பாலும் உங்ககிட்ட பேசாமல் போனவங்க எல்லாமே இந்த நேரம் தேடி வருவாங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்று, நிதானத்தை கொஞ்சம் கடைப்பிடிங்க. கோபங்கிறது வேண்டாம். முன்னாடி எவ்வளோ விஷயம் உங்களை ஒரு சொல்லாலும் சரி செயலாலும் சரி கஷ்டப்படுத்திருந்தாலுமே இந்த நேரம் கோபத்தை காட்டுறதுக்கு நேரம் இல்லை. கொஞ்சம் அவங்கக்கிட்ட சண்டையும் வேண்டாம், சமாதானமும் வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான காலம்தான். நல்ல பலன் கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும். கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். எதுவாக இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்பை அலசி ஆராய்ஞ்சு தேர்ந்தெடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. இந்த நேரம் மேல்மட்ட தலைவர்களுடைய கவனம் உங்கள் மேலே இருக்கிறதால எது செஞ்சாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்து செய்ய பாருங்க. கூட பழகக்கூடியவங்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறப்பான நேரம். படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் காட்டினீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மாணவர்கிட்ட அதிகமாக நெருங்கி பழகிறது வேண்டாம். எதிர்ப்பாளின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தாங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக முயற்சி செய்யலாம். இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியில் நல்ல மாற்றம். வாழ்க்கை துணையோட பேரில் நீங்கள் எதை செஞ்சாலும் அது நல்லபடியாக நடக்குங்க.
வாகன சேர்க்கை சிறப்பாக இருக்குது. செய்கிற தொழில் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று அதிகப்படியான அலைச்சல் இருக்கும். என்ன தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய நேரடி பார்வை ரொம்ப முக்கியம். அதனால நல்ல மாற்றம் நடக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பண வருமானத்தை எப்படி கொண்டு வந்துடுவீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லை. ஆனால் முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட அதிகம் பழக வேண்டாம். இந்த வரவு செலவு கணக்கு இல்லாமல் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க வேண்டாம். எவ்வளோ லாபம் வந்தாலும் சரி மற்றவங்க கிட்ட இந்த நேரம் பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கூட பிறந்தவங்க வகையில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. கூட பிறந்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. முயற்சிக்கு தகுந்த பலன்கிறது கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் தடங்கிறது எதுலையுமே இல்லை. தடை இருந்தாலுமே அதை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரம் செய்யக்கூடிய தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்குது. கடன் சுமை மட்டும் அதிகமாக்காமல் பார்த்துக்கங்க. இருக்கிற கடனை கட்டிட்டு இருந்தாலே போதும். இந்த நேரம் ஏதாவது ஒன்று விரிவாக்குறேன், ஏதாவது புதுசாக முயற்சி செய்கிறேன்னு கொஞ்சம் அதிகப்படியான கடனை மட்டும் ஏற்றுக்காதீங்க. அதை தவிர்க்க பார்த்துட்டாலே சிறப்பு.